Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வஸ்திக் கோலம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அஞ்சு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. ஆறு பீஸ் வச்சு நம்ம செட் பண்ணி பார்க்கலாம். இந்த கோலம் போட சிக்ஸ் எம்எம் எடுத்திருக்கேன். இந்த மூணு கலருமே சிக்ஸ் எம்எம் தான். White, pink, dark green. என்கிட்ட இருக்கிற கலரில் நான் போட்டு காமிக்கிறேன். கலர்லாம் காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. கோலம் வந்து சிக்ஸ் எம்எம்மில் போட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா பெருசாக பார்வையாக நல்லாயிருக்கும். அப்படி சிக்ஸ் எம்எம் பீட்ஸ் இல்லாதவங்க ஃபைவ் எம்எம்மில் கூட போட்டுக்கலாம். ஃபைவ் எம்எம்மில் போடுறவங்கள இருந்தால் நான் சொன்ன ஒயரை விட அளவு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். சிக்ஸ் எம்எம்க்கு எண்பதாம் நம்பர் ஒயர் போட்டோம்னா நல்லா ஸ்ட்ரிப்பாக நல்லாயிருக்கும். எண்பதாம் நம்பர் ஒயர் நாலரை அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் நாலரை அளவு. ஒரு சைடு சொஸ்திக் போடுறதுக்கு நாலரை அளவு எடுத்திருக்கேன். இந்த கோலம் எல்லாமே ஆறு மணி பூ தான் வரும். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். பிங்க் கலரில் நாலு மணி, க்ரீன் கலரில் ரெண்டு மணி, ஆறு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் பிங்க் கலரில் நாலு மணி, க்ரீன் கலரில் ரெண்டு மணி, ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும்னு சொன்னேன். நாலு மணி பிங்க் கலர், ரெண்டு மணி க்ரீன் கலர். இந்த ஆறாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. கீழே இருக்க ஒயரில் ரெண்டு டார்க் க்ரீன், மேலே இருக்க ஒயரில் ரெண்டு டார்க் க்ரீன், ஒரு ஒயிட் கலர். இது மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கீழே இருக்க ஒயரில் ரைட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கோக்கணும்னு சொன்னேன். மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் ஒரு ஒயிட் கோக்கணும்னு சொன்னேன். கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒயிட் கலர் மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் ரெண்டு க்ரீன் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கோக்கணும்னு சொன்னேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும்னு சொன்னேன். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் ஒரு பிங்க்கு கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் மூணு பிங்க்கு கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் ஒரு பிங்க்கு கோக்கணும்னு சொன்னேன். ரைட் சைடு ஒயரில் மூணு பிங்க்கு கோக்கணும்னு சொன்னேன். இப்போது இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த லெஃப்ட் சைடில் கோத்து பிங்க் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம இப்படி மேலே போட போகிறோம். இந்த ஒரு மணியில் இப்படி ஆறு மணி பூ போட்டுட்டு இப்படி வர போகிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். நம்ம திருப்பிலாம் இப்படி போடுவோம், அந்த மாதிரி போட முடியாது. இது இப்படி தான் போட்டுட்டு வரணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு ஒயரில் மூணு பிங்க் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, அஞ்சு மணி கோக்கணும். இந்த சைடு ஒயரில் அஞ்சு மணி கோக்கணும். மூணு மணி பிங்க் கலர், ரெண்டு மணி க்ரீன் கலர். இந்த அஞ்சாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு பிங்க் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும்னு சொன்னேன். இந்த ரெண்டாவது க்ரீன் கலர் மணி, அதாவது அஞ்சாவது மணி, இதில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த கீழே இருக்க ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்குது. இந்த மேலே இருக்க ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒயிட் கலர் மணி மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மூணாவது மணியில் கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை சாரி கீழே இருக்க ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது மேலே இருக்க ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இப்போது இந்த கீழே இருக்க ஒயரை இந்த ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். இங்கே ஒரு மணியில் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதே போல் இந்த சைடும் ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். கடைசியாக ஒரு மணி தான் இருக்கும். இப்போது இந்த மேலே இருக்க ஒயரில் கோக்கணும். கீழே இருக்க ஒயரில் ரெண்டு பிங்க் கலர் கோக்கணும். இந்த கீழே இருக்க ஒயரை இந்த பிங்க் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டே காமிச்சிடுறேன். இப்போ இந்த கீழே இருக்க ஒயரை இந்த பிங்க் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தாங்க போடணும். ஏன்னா ஒரு ஒரு இடம் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும், ஒரு ஒரு இடத்துல ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது இந்த கார்னரில் வரும்போது ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும், சென்டரில் வரும்போது ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்கள். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு பிங்க் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும்.
இந்த க்ரீன் கலர் மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ரெண்டு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். ரைட் சைடு ஒயரில் நாலு மணி பிங்க் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இந்த இடம் கவனமாக பாருங்கள். இப்போ இந்த சைடு ஒயரில் மூணு பிங்க் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது இந்த கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். மேலே இருக்க ஒயரில் ரெண்டு க்ரீன் ஒரு ஒயிட் கோக்கணும். இந்த ஒயிட் கலர் மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த மேலே இருக்க ஒயரில் ஒரு க்ரீன் ரெண்டு ஒயிட் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது கீழே இருக்க ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ கீழே இருக்க ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். அதே ஒயரில் மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில், ஏற்கனவே ஒரு மணியில் ஒயர் இருக்குது, பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும் க்ரீன் கலர் மணியில். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு பிங்க் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த க்ரீன் கலர் மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ரெண்டு மணி க்ரீன் கலர், ஒரு மணி ஒயிட் கலர். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ தெரியுதான்னு பாருங்கள் சுஸ்தி. ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். அதே ரைட் சைடு ஒயரில் மூணு மணி பிங்க் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இந்த ஒயரில் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த சைடு ஒயரில் மூணு பிங்க் கலர் கோக்கணும். இப்போது இந்த க்ரீன் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
மூணு மணியில் ஒயர் இருக்குது. இப்போது கீழே இருக்க ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் மூணு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை சாரி கீழே இருக்க ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இதே ஒயரில் மூணு மணி பிங்க் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் பிங்க் கலர் மூணு மணி, க்ரீன் கலர் ஒரு மணி, நாலு மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் மூணு மணி பிங்க் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி பிங்க் கலர் கோக்கணும்.
கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இப்போது எந்த ஒயர் லென்த்தாக இருக்கோ அந்த ஒயரில் இந்த ரெண்டு மணியும் விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். இப்போ அதே ஒயரு இந்த இந்த நாலு மணிலையும் விட்டு எடுத்து மறுபடியும் நாட் போட்டுக்கலாம். இல்லை இப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஏற்கனவே இங்கே நாட் போட்டுட்டோம், அந்த ஒயர் இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டு காமிச்சேன். நீங்கள் இன்னும் அஞ்சு பீஸ் போட்டுக்குங்க. நான் மொத்தம் ஆறு பீஸ் போட்டு வச்சுட்டேன். ஏற்கனவே அஞ்சு பீஸ் போட்டிருந்தேன். இப்போ வீடியோவில் ஒரு பீஸ் போட்டு காமிச்சேன், ஆறு பீஸ் வச்சுருக்கேன். இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த மாதிரி இந்த கோலத்துக்கு நடுவில் வைக்க அருங்கோணம் ஒன்று போட்டுக்குங்க. இது வந்து நம்ம பிள்ளையார் கொடை போட்டிருக்கோம், அண்ணாமலையார் தேர் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதை பார்த்து போடும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதை வச்சுட்டு நம்ம எப்படி ஆறு பக்கமாக வச்சிட்டோம்னா இது கோலம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.